ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண நிலை அடையும் வழி. இன்று ஒவ்வொரு குழந்தையின் இரட்டை சொரூபங்கள் காணப்படுது. எந்த இரட்டை சொரூபங்கள் பாபா கேட்குறாங்க. முதலாவது தற்சமயம் முயற்சிப்பவரினுடைய உருவம். இரண்டாவது இந்த பிறவியின் இறுதியில் அடையும் சம்பூர்ண பரிஸ்தா சொரூபம். நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிற தற்சமயம் உள்ள மந்திரம். முதல்ல நான் பரிஸ்தா, வருங்காலத்தில் நான் தேவதை என்பதையே குறிக்குது. இன்று சூட்சம வதனத்தில் எல்லா குழந்தைகளும் முயற்சியின் கிரமப்படி பரிஸ்தா உருவத்தில் தோன்றிருக்காங்க. முயற்சி பெறினுடைய நிலைக்கும் சம்பூர்ண நிலைக்கும் உள்ள வேறுபாட்டை சாக்கார பிரம்மாவுக்கும் சம்பூர்ண பிரம்மாவுக்கும் உள்ள வேறுபாட்டிலிருந்து உணரலான்னு சொல்கிறாங்க பாபா. அதே மாதிரி குழந்தைகளின் இன்றுள்ள நிலைக்கும் வருங்கால நிலைக்கும் இடையில் மாறுபாடு இருக்குது. காட்சி மிக அழகாக இருந்தது. கீழே முயற்சிப்பவரினுடைய தபஸ்வியினுடைய உருவம், மேலே எழுந்தருளிருப்பது பரிஸ்தா உருவம். பாப்தாதா கேட்குறாங்க, உங்களுடைய இந்த இரு உருவங்களையும் வெளிக்கொணர முடியுதா அப்படின்னு. உயிருடைய சம்பூர்ண உருவம் தெரியுதா? சம்பூர்ண பிரம்மா, சம்பூர்ண பிராமணர்கள். பிரம்மாவினுடைய சம்பூர்ண உருவத்துக்கும் உங்களுடைய சம்பூர்ண உருவத்துக்கும் உள்ள வித்தியாசத்திற்கு காரணம் எல்லோரும் வரிசை கிரமப்படி இருப்பது என்பதை எல்லோரும் உணரலாம்ங்கிறாங்க. அங்கே என்ன நடந்தது? வரிசைப்படி பரிஸ்தா சொரூபத்தில் அரசவையில் இருப்பதை மாதிரி பெரிய வட்டமாக தோன்றினார். ஒளியில வித்தியாசம் காணப்பட்டது. சிலருடையது மிகுந்த பிரகாசமாகவும் சிலருடையது நடுத்தரமான ஒளியுடனும் இருந்தன. இந்த வித்தியாசம் முக்கியமாக நெற்றியில ஒளி வீசும் ரத்தனமான ஆத்மாவின் ஒளியில காணப்பட்டுச்சு. சிலருடைய ஒளி சுற்றுப்புறத்தில் வெகு தூரம் பரவலை, மற்றும் சிலருடைய ஒளியே மங்கலாக காணப்பட்டது. பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையின் ஒளியிலுள்ள வித்தியாசத்தையும் பார்வையிட்டாங்க.
உடல் அதாவது இயந்திர சாதனங்களின் மிகவும் அதிகம் வேகமானால் முயற்சிப்பவனுடைய ஸ்திதிக்கும் சம்பூர்ண ஸ்திதிக்கும் இடையில மிகுந்த வித்தியாசம் காணப்பட்டுச்சு. விஞ்ஞான சாதனங்களின் வேகம் மிகுந்திருப்பது மாதிரி காணப்பட்டது இல்லாம முயற்சி குறைவாக காணப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க பாபா. பாபா சொல்றாங்க, குழந்தையினுடைய ஒளியில் உள்ள வித்தியாசத்தை பார்வையிட்டாங்க. அந்த உடல் அதாவது இயந்திர சாதனங்களில் மிகவும் அதிகமானது வேகமா, ஆனால் முயற்சிப்பவனுடைய அந்த ஸ்திதிக்கும் சம்பூர்ண ஸ்திதிக்கும் இடையில மிகுந்த வித்தியாசம் இருந்தது. விஞ்ஞான சாதனங்களின் வேகம் மிகுந்திருப்பது போல் காணப்பட்டது இல்லாமல் முயற்சி குறைவாக காணப்பட்டுச்சின்னு சொல்கிறாங்க. வெறும் கிரகிக்கும் சக்தி அல்ல, குணங்களை கிரகிக்கும் சக்தி. இந்த முடிவு பற்றி பாப்தாதா மனம் விட்டு பேசினார், கூறினார். பிரம்ம பாபா சொன்னாங்க, என் எல்லா குழந்தைகளுக்கும் என் எல்லா குழந்தைகளும் ஞானம் நிறைந்தவங்க அப்படின்னு. சிவபாபா ஞானம் நிறைந்திருப்பது மட்டும் இல்லாமல் திரிகால தரிசியாகவும் இருக்கிறாங்க. அவங்க புரிந்து கொள்வதிலும் புரிய வைப்பதிலும் மிகவும் புத்திசாலியாக இருக்கிறாங்க. தந்தையை பின்பற்றுவதிலும் கெட்டிக்காரங்க அவங்க. அவங்க படைப்பவர்களாகவும் கண்டுபிடிப்பவர்களாகவும் மாறியிருக்கிறாங்க. ஆகவே பாக்கி என்ன இருக்குது? இருந்தாலும் ஏன் மிகுந்த வித்தியாசம் காணப்படுது? இதனுடைய காரணம் என்ன? மிக சிறிய விஷயம்தான் காரணம். பிரம்ம பாபா சொன்னாங்க, குழந்தைகளிடம் கிரகிக்கும் சக்தி மிகுந்திருக்குது. அதனால் ஞானம், குணம், சக்திகளை மட்டும் கிரகிப்பதோடு நிற்காம மற்றவர்களுடைய பலகீனங்களையும் குறைகளையும் கிரகித்து கொள்ளும் மிகுந்த சக்தி கொண்டிருக்கிறாங்க. கிரகிக்கும் சக்திக்கு முன் நற்குணம் அப்படிங்கிற சொல்லை வைக்க மறந்துடுறாங்க. ஆகையினால நற்குணங்களை கிரகித்து கொள்ளும் பொழுது பலவீனங்களையும் சேர்த்து கிரகிச்சிடுறாங்க. பிறகு என்ன செய்கிறாங்க? பிறகு ஒரு விளையாட்டு அங்கே நடைபெறுது. உங்களுடைய பொருட்காட்சி சாலையில் ஒரு சித்திரம் இருக்குது. அந்த சித்திரம் ஒரே மாதிரி இருந்தாலும் உங்களுடைய சித்திரம் வேறு, ஒரு லட்சத்துக்காக வரையப்பட்டிருக்குது. சாந்தி தாதா யார் அப்படிங்கிறது அந்த சித்திரம். அதே மாதிரி சில குழந்தைகளும் தோன்றாங்க. பிறகு என்ன ஆயிற்று? முதல் எண்ணில் வரும் குழந்தையிடம் உள்ள குறையை எடுத்துக்காட்டி முயற்சிப்பவரான அவரிடம் இக்குறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டது.
முதல் எண்ணில் வரக்கூடிய குழந்தைகிட்ட இருக்கிற குறையை எடுத்து காட்டி முயற்சிப்பவரான அவர்கிட்ட இந்த குறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டது. பிறகு என்ன நடந்தது? அவங்க மற்றவர்களை நோக்கி கையசைத்து அந்த குறை என்னுடையதல்ல, அது மற்றவர்களுடையது அப்படிங்கிறாங்க. இரண்டாம் அவர் சொல்கிறாங்க, மூன்றாம் அவர் அவ்வாறு செய்தார், ஆகவே நானும் அதே மாதிரி செய்தேன். நான்காம் அவர் கூறினார், மகாரதிகளும் இதை செய்கிறாங்களே. ஐந்தாம் அவர் கூறினார், யார் சம்பூர்ண நிலையை இதுவரை அடைந்திருக்கிறாங்க? ஆறாம் அவர் கூறினார், இது இப்படித்தான் நடக்கும். ஏழாவது குழந்தை கூறினார், நாம் சம்பூர்ணம் அடைந்திருந்தால் இப்போது சூட்சும வதனம் சென்றிருப்போம். எட்டாவது குழந்தை சொன்னாங்க, பாப்தாதா சமிக்சை புரிகிறார், நாம் செய்யவும் வேண்டும். ஆனால் நாம் விரும்பாவிட்டாலும் இந்த பெரிய கூட்டத்தில் ஏதாவது ஒன்று நிச்சயமாக நிகழும் அப்படின்னு. லட்சியம், லட்சணம். ஆகவே முயற்சிக்கும் பொழுது மற்றவர்களிடம் குறை காண ஆரம்பித்து விடுவதால் அந்த முயற்சியை மறந்துடுது. இப்போ இதே மாதிரியான விளையாட்டு அதிகம் காணப்படுது. இதன் காரணமாக லட்சியத்துக்கும் லட்சணத்துக்கும் மிகுந்த வேறுபாடு காணப்படுதுன்னு சொல்கிறாங்க பாபா. ஆகையினால இதனுடைய விளைவு என்ன? இந்த குறை காணும் சமஸ்காரம் இருக்கிறதுனால சம்பூர்ண சமஸ்காரங்கள் தோன்றதில்லை. ஆகவே பாப்தாதா சொல்கிறாங்க, இந்த விளையாட்டின் காரணமாக முயற்சிப்பவர் சம்பூர்ணம் ஆகிறதில்லை. மூல காரணம் கிரகிக்கும் சக்தி. ஆனால் குண கிரகண சக்தி குறைவாக இருக்குது. இரண்டாவது காரணம், தனது தவறை உணர்ந்து ஏற்றுக்கொள்ளாமல் மற்றவர் மீது பழி சுமத்துவது. ஆகவே பாப்தாதா சொல்கிறாங்க, ஞானம் நிறைந்த குழந்தைகள் விளங்குகிறார்கள். ஆகவே தாங்கள் தப்பித்து கொள்வதில் புத்திசாலிகளாக இருக்கிறாங்களே தவிர தங்களை மாற்றிக்கொள்வது இல்லை. மேலும் ஒரு காரணம் இருக்குது. அது எது அப்படின்னா, இந்த காரணத்தினால பிரத்யட்சப்படுத்துவதில் மிகுந்த தாமதம் ஏற்படுது. சுய சிந்தனை, சுப சிந்தனை செய். அந்த காரணமாவது சுய சிந்தனை தனக்காக சுய சிந்தனை, மற்றவங்களுக்காக சுப சிந்தனை. சுய சிந்தனை அப்படின்னா விசார்சாகர் மந்தன். சுப சிந்தனை அப்படின்னா மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய சேவை. வாய் மூலம் சேவை செய்யும் முன் சுப சிந்தனை மூலம் முன்னேற்பாடு செய்யும் வரை வாய் மூலம் பலன் கிட்டாது. ஆகையினால சுப சிந்தனை தான் ஆதாரம். இந்த சுப பாவனை மற்ற சேவையின் ஆத்மாக்களின் கிரகிக்கும் சக்தி அதிகரிக்குது. தங்களுடைய சக்தியையும் அதிகரிக்க செய்யும். இதன் காரணமாக வாய் மூலம் செய்யும் சேவை சகஜமாகவும் வெற்றி அடைவதாகவும். ஆகையினால சதா சுப சிந்தனை உள்ளவங்க மாயா ப்ரூஃப் ஆகவும் மற்றவர்களுடைய பலவீனங்களை கிரகிப்பதிலும் ப்ரூஃப் ஆகிறாங்க. மற்றவர்களானாலும் மற்றவைகளானாலும் கவரப்படுவதிலும் ப்ரூஃப் ஆகிறாங்க. மற்றவர்களாலும் மற்றவைகளாலும் கவரப்படுவதிலும் ப்ரூஃப் ஆகிறாங்க. இதே மாதிரி இரண்டாவது காரணத்துக்கும் நிவாரணம் தரப்பட்டிருக்கு. சுப சிந்தனை, சுய சிந்தனை செய்யுங்க, மற்றவங்களை பார்க்காதீங்க, உங்களையே பார்த்துக்குங்க. முயற்சிப்பவர்களான உங்கள் எல்லோருடைய ஸ்லோகம் என்னை பார்த்து மற்றவர் செய்வார் என்பதை தவிர மற்றவர்கள் செய்த பிறகு நான் செய்வேன் என்பது அல்ல. இந்த சமயம் பாப்தாதா என்ன காரியத்தை செஞ்சிட்ருக்கிறாங்க? இறுதி மாலையை தொடுப்பதற்கு சுலபமாக மணிகளை தனித்தனி பிரிவுகளில் பிரித்து வைக்கிறாங்க. இதனால் குறுகிய காலத்தில் மாலையை தொடுத்துடலாம் இல்லையா? எந்த பகுதியில் நீங்கள் வர்றீங்க என்பது பற்றி நீங்களே உங்களை சோதனை செஞ்சுக்குங்கிறாங்க பாபா. முதல் பிரிவு அஷ்டரத்தனங்கள், இரண்டாவது நூறு, மூன்றாவது பதினாறாயிரம். முதல் பிரிவினுடைய அடையாளம் என்ன பாபா கேட்குறாங்க. முதல் எண் பிரம்ம பாபா, அவரையே பாருங்க. பார்ப்பதிலும் நீங்கள் புத்திசாலிகள் இல்லையா? எல்லோரையும் கவனிப்பதை விட்டுவிட்டு ஒருவரையே கவனிங்க. இது சகஜமான காரியமா அல்லது சிரமமானதான்னு கேட்குறாங்க. சகஜம் இல்லையா? ஆகவே அஷ்ட ரத்னங்களில் வந்து விடுவீங்க. ஏற்கனவே இரண்டாவது மூன்றாவது பிரிவுகளை பற்றி நீங்கள் அறிந்திருக்கீங்க. பாக்கியங்களை அடைவதில் முதல்ல நிற்பது போல தியாகத்திலும் நான் முதலில் அப்படின்னு இருங்கங்கிறாங்க பாபா. எல்லா பிராமண ஆத்மாக்களும் தியாகம் செய்யும் பொழுது நான் முதல்ல என்று எப்போ முன் வராங்களோ அப்போ பாக்கியங்கிற மாலை எல்லோருடைய கழுத்திலும் சூட்டப்படும்.
வெற்றி மாலையை எடுத்துக்கொண்டு முயற்சிப்பவரினுடைய கழுத்தில் சூட்டினால் உங்களுடைய சம்பூர்ண சொரூபம் அருகாமையில் வரும். அந்த சொரூபம் உங்களை நெருங்கி வந்து கொண்டிருக்குது. நான் தான் பரிஸ்தா அப்படிங்கிற மந்திரத்தை உறுதி செய்து கொண்டால் விஞ்ஞான யந்திரங்கள் தங்கள் கடமையை செய்ய துவங்கும். நான் இப்பொழுது ஒரு பரிஸ்தா. இனி நான் ஒரு தேவதையாக புதிய உலகில் அவதாரம் செய்வேன். இவ்வாறு சாக்கார பாபாவை பின்பற்றுங்கிறாங்க பாபா. சாக்கார பாபாவை பின்பற்றுவது சுலபம் இல்லையா? ஆகையினால சம்பூர்ண பரிஸ்தா நிலை அடைவது என்றால் சாக்கார பாபாவை பின்பற்றுவதே. இவ்வாறு சுய சிந்தனை சுப சிந்தனை கொண்டுள்ள சதா தந்தையை பின்பற்றும் சுய பரிவர்த்தனை மூலம் விஸ்வ பரிவர்த்தனை செய்யும் விஸ்வ கல்யாணக்காரி சர்வ ஆத்மாக்களிடமும் மரியாதை செலுத்தும் தியாகத்தின் முன்னிலையில் நிற்கும் அத்தகைய சிரேஷ்ட பாக்கியசாலி மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே கூறுவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.